ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நேற்று பார்ட்டி போயிட்டு வந்தது எல்லாருமே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. பாப்பாங்க ட்ரெஸ்ஸு கூட நல்லா இருந்ததுன்னு சொன்னீங்க. அப்போ சரி, சின்ன டே விலாக் இருக்குது, அதை பார்த்தரலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பேசலாம். ஓகே.
हम्म।
அவங்க அப்பாவுக்கு நேற்றுக்கு வந்து பாலக்கு குழம்பு வச்சு ரொட்டி பண்ணி வச்சுட்டு போனேன். அந்த பாலக் குழம்பு இருக்குது, எல்லாத்துக்கும் காலைல ரொட்டி பண்ணி கொடுத்துட்டேன்னா சாப்பிட்டுக்குவாங்க. அதனால தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். பாத்திரமெல்லாம் நேற்று கழுவி வச்சது இன்னும் எடுத்து வைக்கல. இந்நேரமாகி போச்சு எனக்கு. எல்லா வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி பத்து மணி பதினோரு மணி ஆக போகுது. இப்போ தான் அப்லோட் பண்ணிவிட்டு மோஸ்ட்லி அப்லோட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதெல்லாம் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் எடிட்டிங்லேயே உட்காந்துட்டேன் எல்லாம் அப்லோட் பண்ணுறதுக்கு.
हो गया।
இரு இரு பேசிகிட்டு இருக்கிறேன்ல. இப்போ நீ உங்களுக்கு பட்டர் போட்டு ரொட்டி சுட்டு கொடுத்துட்டேன்னா அப்புறம் தான் நம்மளுக்கு சா சாப்பிட்றதுக்கு. நீ பாத்திரமெல்லாம் கிடக்கு, வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், எல்லா வேலைங்களும் அப்படி அப்படியே கிடக்குது. சரி, உங்களுக்கு சுட்டு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டர் போட்டு இந்த பாலக்கு குழம்போட இவங்களுக்கு பட்டர் போட்டால் தான் நல்லாயிருக்குமா. நேற்றுக்கெல்லாம் தீர்ந்துருச்சு, கொஞ்சம் தான் மிச்சமாக இருக்குதா, இவ்வளோ தான் இருக்குது. இது டேஸ்ட் செம்மையாக இருக்கும் ரொட்டியோட சாப்பிட்றதுக்கு. அவங்க அப்பா காலைல நான் எந்திரிக்கல, நான் லேட்டாக தான் இருந்துச்சு. என் மூஞ்சியும் கொஞ்சம் காமி,
दिख नहीं रहा ना तेरा शक्ल। शक्ल दिखाऊंगी तो ये नहीं दिखेगा।
நான் பேசும்போது என் மூஞ்சி காமி. அப்புறம் அவங்க அப்பாவுக்கு நைட்டு சாப்பிட்டு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. அதனால் காலையில் நான் எந்திரிக்க முடியல. ஏன்னா வெளியே போயிட்டு வந்து பன்னெண்டு ஒன்றரை மணி ஒரு ஒரு மணி ஆயிடுச்சு நாங்கள் வர்றதுக்கு. சரியாக தூக்கம் தூக்கலையே, நான் தூங்கிட்டேன். அவங்க அப்பாவே பாவம் டீ வச்சு குடிச்சிட்டு கிளம்பிட்டாரு. அதுக்கப்புறம் க நான் ரொட்டி பண்ணி வை, நான் வந்து சாப்பிட்றேன் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு போயிட்டு பத்து மணி இருக்கும், பத்து மணிக்கு ஓடி வந்தார், ரொட்டி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அப்புறம் ரொட்டி பண்ணி கொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டார். ஏன்னா பாலக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சாக்கா செம டேஸ்ட்டாக இருக்கும். பாலக்கும் சரி கடுக்கீரையும் சரி பண்ணுவேன். அது என்னமோ அவங்களுக்கு அவ்வளோ ரொம்ப பிடிக்குது. அதனால் பண்ணிட்டேன். உங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு நம்மளும் எடுத்துக்கலாம். ஓகே, ம் வந்து பண்ணி என்னடா பிசாசு மாதிரி இருக்கான்னு நினைக்காதீங்க. காலைல அப்படி தான் இருப்பேன். இந்த தலைக்கு எண்ணெய் வைக்கல, தலை குளித்தாலே என் முடிக்கு அடங்காது என்ன மாதிரியே. அதனால் சரி ரொட்டி தான் எடுத்துக்கிட்டாரு. ரொட்டி, வெங்காயம், பாலக் தொக்கு. பாலக்கு தொக்குன்னு தான் சொல்லுவாங்க, ஊறுகான்னு சொல்கிறாங்க இவங்க, அச்சாருன்னு சொல்கிறாங்க. நம்ம தொக்குன்னு வச்சுக்குவோம். அதில் பேபிகார்ன் போட்டுருவேன், அதனால் டேஸ்ட் செம்மையாக இருக்கும். உங்களுக்கு தான் எப்பயும் போல் ஃபஸ்ட் வை. நேற்று செஞ்சு வச்சுட்டு போயிட்டேன். அவர் வெளியே சாப்பிடவும் மாட்டார் என் வீட்டுக்காரர் அவ்வளோ சீக்கிரம். அப்புறம் நாம வெளியே சாப்பிட்டு வரோம், அவர் பட்னியாக இருப்பாருன்னு சொல்லிட்டு செஞ்சுட்டேன். காலைல அப்புறம் திரும்ப அவர் வந்து வாங்கிட்டு போனார். அவருக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாலக் பன்னீர். பாலக் பன்னீருங்கிறக்கோசரமே வந்தார்.
தேவலாக அப்படியே கிடக்கு, நீ ஒரு வேலை செய்யலை. அதெல்லாம் சுரு பண்ணலாம். ஓகே, நல்லா தூங்கி இருந்துச்சு. நைட்டெல்லாம் சரியாக தூக்கம் இல்லையா, அதனால் நல்லா தூங்கி இருந்துச்சு. வீட்டு வேலை செஞ்சு முடிச்சுட்டு வயிற்று தூங்கிட்டு இருக்கிறேன் பாருங்கள். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு தூங்கிட்டேன். பாப்பா கொஞ்சம் ரூம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறா. அவள் வேலை கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. கொஞ்சோண்டு பெட்டில் அந்த இதெல்லாம் இருக்குது, கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. மத்தியானத்துக்கு சாப்பாடு பார்க்கலாம். சாப்பாடு தான் பண்ணேன். கொஞ்சோண்டு ரசம் பண்ணிட்டு இருக்கிறேன். தக்காளி வணங்கிட்டு இருக்கு. தக்காளி வணங்கிடுச்சுன்னா ரசம் ஆயிடும். பாப்பாடு கொஞ்சம் பொரிச்சு வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்க ரசத்தோட பாப்பாடு தான் கேட்டு சாப்பிடுவாங்க. ம் சார் வயிற்று தூங்கி இருந்துச்சுன்னா அவளுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ரொம்ப டயர்டாக இருக்குது. நேற்றுக்கு எல்லாருமே வந்து ரொம்ப டயர்டாகிடுச்சு. அதுதான் ஸ்கூலுக்கே வச்சு அனுப்பல. நான் நீ நீ தலைக்கு எண்ணெய் வைக்கவே இல்லை. தலைக்கு எண்ணெய் வச்சு தலை சீவணும். எப்படி இருக்கிறான் பாருங்கள், பேய் பூத மாதிரி. ஓகே, எண்ணெய் எடுத்து எல்லாம் கொட்டி விட்டுட்டா. இப்போ எண்ணெய் மண்டைக்கு எங்களுக்கு எண்ணெயே இல்லை. இப்போ எமர்ஜென்சி போய் கடுகு எண்ணெய் போய் வாங்கிட்டு வந்தேன். இந்த எண்ணெய் தான், வேறு வழி இல்லை. கொஞ்சம் இது வாசனையாக இருக்குங்க. நிறைய பேர் இந்த எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. நானும் சரி வாங்கிட்டு வந்தேன், கொஞ்சம் தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தலையில் முடியெல்லாம் கொட்டி போய் கொஞ்சமாக இருக்குது. எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. பேசாமல் கட் பண்ணிடலாமான்னு தோணுது. எவ்வளோ முடி கொட்டுது தெரியுமா என் மண்டையில்? முடி எவ்வளோ அழகாக வச்சுருந்தேன். நான் கேர் எடுத்துக்கிறதே இல்லை முடிக்கு. அதனாலேயே முடி வீணாக போச்சு. எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது ஏதோ ஒன்று செய்யணும்னா. என்ன பண்ணிட்டோம், இப்போதைக்கு இந்த எண்ணெய் தேய்ச்சிக்க வேண்டியதான். தேய்ச்சி குளிச்சுட்டு வீட்டு வேலைங்க பார்க்கலாம். நைட்டுக்கு என்ன சமைக்கலாம் என்ன ஏதுன்ட்டு. துணி தைக்க வேண்டியது இருக்குது, தைக்கலாம். எடுத்து தேய்க்க வேண்டியதானே என்ன?
तेल बड़ा था।
அவ்வளோதான்.
माँ कन्या के दिन में छुट्टी लूंगी।
क्यों इतना छुट्टी लिया वो पता नहीं कम कम है कितना छुट्टी, आज भी छुट्टी ले लिया।
क्यों? कितने छुट्टी ली है मैंने? एक ही दिन।
சரி ரோஸ்டர். நைட்டு கோவக்காய் பொரியல் தான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து எண்ணெயில் கொஞ்சம் இஞ்சி போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்திக்கிறேன். இப்போ வந்து கோவக்காய் அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அது கூட வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், எல்லாம் சேர்த்திக்கலாம். குக்கரில் கை பட்டுருச்சு, நல்லா சுட்டுக்கிட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கலாம், உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கிறேன்.
உப்பு கொஞ்சம் சேர்த்தியாச்சு. இதில் வந்து மேகி மசாலா சேர்த்திக்கிறேன். இந்த வாட்டி மேகி மசாலா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா கொடுக்கும், அதனால் கொஞ்சம் மேகி மசாலா சேர்த்திக்கிறேன். இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சேர்த்தியாச்சு, அவ்வளோதான். இதை கிளறி கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டா கொஞ்ச நேரத்தில் நல்லா வெந்துடும். ஆ
तेरा
கியா ஹோ கயா? பஸ் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து லோபியா ரெடி பண்ணலாம். லோபியாவும் கூட்டி வச்சுட்டேன். இது நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் சாப்பாடு வைக்கணும், அப்புறம் ரொட்டி சுடணும். காய் இன்னொரு பக்கம் வெந்துட்டுருக்கு. காய் வெந்துக்கிட்டே இருக்குது, ஆகட்டும்.
बिल्ली ने करा पता नहीं है।
तू इतना क्यों नाटक करती है? நான் எப்பயுமே வந்து அந்த துணியோட அளவு வச்சு அப்படியே வச்சு கட் பண்ணிடுவேன். எனக்கு வந்து அளவு எடுத்தாலும் நான் கட் பண்ண மாட்டேன். அந்த துணியோட வச்சு அதை வச்சே கட் பண்ணிடுவேன். அப்படி தான் வச்சு நான் எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். வீட்டில் வந்து ப்ளவுஸ் சரி, ப்ளவுஸும் சரி, பாவாடை சட்டையும் சரி, இப்படி தான் நான் வந்து வச்சு கட் பண்ணிக்கிறது. இது எனக்கு ஈஸியாக இருக்குது. இந்த மாதிரி அளவு எடுத்து நான் இந்த மாதிரி கட் பண்ணுறது கரெக்டாகவும் வந்துடுது. அதனால் நான் இப்படி தான் கட் பண்ணுறது. நீங்களாம் அளவு எடுத்து தான் கட் பண்ணுவீங்களா? யார் யார் டெய்லராக இருக்கீங்க சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ரொம்ப ஈஸி மெத்தடு இப்படி வந்து வச்சு அளவு எடுத்து கட் பண்ணுறது. எல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு பாப்பாவோட ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் அளவு பார்த்து கட் பண்ணிவிட்டு டிசைன் எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்னு சொல்லிட்டு ஒரே டார்ச்சரு. நான் சொன்னேன் டிசைன் ஒரே ஒரே மாதிரி டிசைன் வச்சுக்கலாம் பாப்பா அப்படின்னதுக்கு, இல்லை நீ எப்போ பார்த்தாலும் ஒரே டிசைன் வச்சுட்டு இருக்கிற, எனக்கு வேறு டிசைன் மாற்றி கொடு அப்படின்ட்டு, அதை இந்த டிசைன் போடு அந்த டிசைன் போடுன்னு சொல்லிட்டு கோடுக்கு கோண முனையை கிறுக்கிட்டு இருக்கிறாளுங்க. நவராத்திரிக்கு நம்ம வீட்டு பக்கத்தில் சிலை எடுத்து வந்து வச்சுருக்காங்க. எப்படி பிள்ளையாரை நம்ம எடுத்து வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிடுவோமோ அந்த மாதிரி இந்த அம்மன் எடுத்து வந்து ஒம்பது நாள் வச்சுருந்து பூஜை பண்ணி தண்ணியில் கரைப்பாங்க. காலையில் எல்லோரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க.
ये देखो बॉल, ये देखो बॉल,
இது மட்டும் உட்காந்து ரொட்டி சுட்டுட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற?
बॉल बॉल खेलने को,
ஆ பால் கேள்றியே? அவங்க அப்பா வரேன்னு சொல்லியிருந்தாரு.
ये देखो बॉल खेलो।
சரின்னு சொல்லி அவங்க அப்பாக்காக ரெண்டு ரொட்டி சுட்டுட்டு இருந்தேன். மாவு வேணும்னு சொல்லிட்டு வந்து ரொட்டி உருட்டிட்டு இருக்கிறாளாம். ரெண்டு நாலு ரொட்டி ரொட்டி சுட்டு வச்சிருக்கிறா, உருட்டி வச்சிருக்கிறா. சுட்டு கொடுக்குறதா நான் அடுப்பில் போட்டு. இவ்வளோ இன்னும் ரெடி பண்ணி பால் வடிக்கு வச்சு அனுப்புனா தான் நம்மளுக்கு வேலையாகும். இது இப்படி உட்கார வச்சுக்கிட்டு இருந்தாக்கா இப்படி டைம் ஆகலை. டைம் மணி எட்டரை தான் ஆகுது. எட்டரையில் இவ்வளோ ரெடி பண்ணி கொண்டு போய் விட்டுட்டு வந்து நீ வீட்டு வேலைங்களை வேலை செய்யணும். அவ்வளோ வேலை கிடக்குது. பாதி துணி தைச்சி பாதி துணி கிடக்குது. அதை இன்னும் முடிச்சாகணும்.
வயிற்று ரொட்டி தான் உருட்டினேன். அவளுக்கு பூரி மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அந்த மாவு தான் இந்த மாதிரி லேயர் லேயராக போட்டு கொடுப்பேன். எப்பயுமே வந்து அவளுக்கு பூரி மாதிரி சுட்டு கொடுத்தா இன்ட்ரெஸ்ட் எடுத்து சாப்பிட மாட்டா. அதே இந்த மாதிரி லேயர் லேயராக கட் பண்ணி பூரி மாதிரி சுட்டு கொடுத்துட்டா சாப்பிட்டுக்குவா. பசங்க ஸ்நாக்ஸ் ஏதோ ஒன்று கொண்டு வராங்களா, இவளுக்கு வேணும் வேணும்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க கடையில் வாங்கி வாங்கி கொடுத்துருவாங்க. சரிப்பா கடையில் வாங்கியும் நானும் கொடுப்பேன். இவ அந்த பசங்கள்லாம் சாப்பிடும்போது இருந்தாலும் இந்த சாப்பாடோ ரொட்டியோ ஏதோ செஞ்சு கொடுத்தாக்கா மிச்சம் வாபஸ் கொண்டு வந்துடுறா, சாப்பிட மாட்டேங்கிறா. அதனால் சரி அவளுக்கு விளையாட்டு போக்கில் சாப்பிடணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் செஞ்சு கொடுத்துருவேன். அவளும் இன்ட்ரெஸ்டட் சாப்பிட முறுக்கு மாதிரி இருக்குமா பார்க்கறதுக்கு, அதனால் எடுத்து எடுத்து சாப்பிட்ருவா. அவள் வயிறு ரொம்பனா சரின்னு சொல்லிட்டு செஞ்சு கொடுத்துருவேன். வச்சு வாங்கன்னு கிளம்பிட்டா. ஓகேவா? போயிட்டு வந்து சொல்லு. பாய் பாய் எல்லாருக்கும். இந்த ட்ரெஸ்ஸை போட்டு போகிறோம். இது ஃபஸ்ட்டு பர்த்டே வாங்கின ஃப்ராக். ம் ஆ சொல்லுங்க. சரி கொண்டு போய் விட்டுட்டு வரலாம். பாப்பலாம்.
आज तो
मैं ले लूँ तेरा फूल?
बड़ी सुंदर लग रही है तू तो आज।
ले बैग ले ले। बाय बाय बोल देना। பாப்பா பாவாடை சட்டை தான் தைச்சிட்டு இருக்கிறேன். நேற்றுக்கே வந்து பாதி தைச்சிட்டேன். அப்புறம் அவங்க அப்பா நேரமாக வந்துட்டாரா, என்னால் தைக்க முடியல. பாதி தைச்சிட்டு ஒரு கை மட்டும் ஜாயின் பண்ணாமல் விட்டுருந்தேன். ஒரு கை தைக்க வேண்டியது இருந்துச்சு. அவள் வந்து ப்ளெயினாக இருந்துச்சா, ப்ளெயினாக இருக்கனால அவளை வந்துட்டு பாப்பா இருந்துட்டு, அம்மா ஏதாவது ஒரு டிசைன் வச்சு தைச்சி கொடுமா, ப்ளெயினாக இருக்குது பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டா. சரி எனக்கும் ஏதோ தெரிஞ்ச மாதிரி ஒரு டிசைன் வச்சேன். நான் நல்லா தான் இருக்குன்னு இப்போ தைக்க தைச்சதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள் டிசைன் நல்லா இருக்குதான்ட்டு. கைக்கு எந்த மாதிரி டிசைன் வைக்கிறதுன்னு தெரியல. லேஸ் எங்கிட்ட இருந்துச்சு. இது கலர் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்து வேறு ஏதாவது கலர் இருந்ததுன்னா கூட நான் வந்து தைச்சிருந்துருப்பேன். இந்த இது மெட்டீரியல்ஸு எங்கிட்ட இல்லை. அந்த சில்வர் கலரில் ஏதோ ஒரு துணி இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வந்து அவளுக்கு அதை வச்சு தைச்சிருந்துருப்பேன். ஆனால் சில்வர் கலரில் என்கிட்ட இல்லை. இல்லை வேறு எந்த கலரில் வேணால் இருந்துச்சு. சில்வர் கலரில் சில்வர் கலர் கடைக்கு போனால் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டா தான் கண்டிப்பாக தைக்கிறதுக்கு. சிம்பிளாக ஒரு டிசைனில் வச்சு தைச்சிருக்க, பார்த்தா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்த்து சொல்லுங்கள் அது நல்லா இருக்கா இல்லையான்ட்டு. தைச்சிட்டேன். கைக்கு இந்த டிசைன் தான் வச்சுருக்கேன். நல்லா இருக்கா இந்த டிசைனு? இந்த டிசைன் வச்சுருக்கேன் கைக்கு. ஸ்கர்ட்டு பாருங்க, ஸ்கர்ட்டு தைச்சிட்டேன். பாதி இன்னும் ஜாயின் பண்ண வேண்டியது இருக்குது, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த டிசைன் தான் வச்சுருக்கேன். சார் அவள் வந்து க சிம்பிளாக இருக்குமா, ஏதாவது கொஞ்சம் நல்லா தைச்சி கொடுமா டிசைனாக அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா, அதுக்காக நான் இப்படி வச்சேன். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? கைக்கு இந்த டிசைன் வச்சுருக்கேன். எங்கிட்ட இருந்த லேஸ் இது தான் இருந்துச்சு. சரி இதே வச்சு சிம்பிளாக தைச்சிடலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் இப்படி தைச்சிருக்கேன். கோ இதுவும் இந்த இந்த சில்வர் கலர் கொடுத்துருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். எங்கிட்ட இதுதான் இருந்துச்சு. மெலிசா சில்வர் கலரில் இல்லை, இல்லை மோட்டாவாக இருந்துச்சு. அதனால் இதை வச்சுட்டு டிசைனு. இன்னொரு கை தைக்கணும். இது இந்த கை இன்னும் அந்த சைடு வச்சு தைக்கணும். இன்னும் வேலை இருக்குது. நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிரும். அதனால சரி சொல்லிட்டு முதலே போடுறேன். இந்த டிசைன் கூட பாப்பா நானே தான் செலக்ட் பண்ணேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சா அதை எடுத்து கட் பண்ணி இந்த மாதிரி தைச்சிட்டேன். அவளுக்கு போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் சரி சொல்லி தைச்சிட்டேன். நல்லா இருக்குல்ல? பாப்பா போட்டால் நல்லாயிருக்கும். தைச்சிட்டு தீபாவளி அன்றைக்கி போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே, நல்லா இருக்கா டிசைனு? இதுக்கு இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு வச்சதுமே எனக்கு பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல, பார்த்து சொல்லுங்கள். உங்களுக்கு நல்லா இருக்குதா என்னன்னு பார்த்து சொல்லுங்கள். எனக்கு பிடிச்சிருக்கு, உண்மையிலேயே எனக்கு பிடிச்சிருக்கு. பாப்பா கூட பிடிச்சிருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு நல்லா இருக்குதான்னு சொல்லுங்கள். ஆ இப்படி தான் வரும். கை போட்டால் சூப்பராக இருக்கும் அவளுக்கு. இந்த கை இதில் ஏதாவது ஸ்டோன் வச்சுருந்தா கூட சூப்பராக இருக்கும். ஆனால் இதுவே நல்லா தான் இருக்குது. இதே டிசைன் நல்லா தான் இருக்குது. இனி என்ன போயிடுச்சு, இனி ஒன்றும் ஒன்றும் கிராண்டாக பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இதுவே பார்க்குறக்கு அழகாக தான் இருக்குது. ஆ இனி ஒன்றும் தேவையில்லை. சரி, தைக்கெல்லாம் வேலை இருக்குது. அதுக்கு முன்னாடி வீடியோஸ் முடித்து உங்களுக்கு அப்லோட் பண்ணிடலாம். இல்லைனாக்கா லேட் ஆயிரும். வரேன். நவராத்திரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. நீங்கள் அம்மன் சிலையை பார்த்தீங்களா? எப்படி பிள்ளையார் நம்ம எடுத்து வந்து வச்சு சாமி கும்பிட்றோமோ அதே மாதிரி இங்கேயும் நவராத்திரிக்கு அம்மனை அலங்காரம் பண்ணி கொண்டு வந்து செய்வாங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நான் குளிக்க கூட இல்லை. வேலை இன்னும் முடியல எனக்கு. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் வேணால் சாமி கும்பிட்ற வீடியோஸ் வேணால் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் நான் எப்படி கும்பிட்றேன்னு சொல்லிட்டு சிம்பிளாக தான் கும்பிடுவேன். நான் வந்து அந்த மாதிரி வைக்கணும் இந்த மாதிரி இல்லை பிரசாதம் எல்லாம் எடுத்து வச்சு சாமிக்கு படைச்சி தான் வைக்கணுன்ட்டு நான் செய்யவே மாட்டேன் எப்பயுமே. என்கிட்ட பழ பழம் இருக்கும். பழம் ஒரு ரெண்டு பழம் எடுத்து வச்சு அம்மனுக்கு கொஞ்சம் பூ போட்டு விளக்கேற்றிடுவேன். நான் இப்படி தான் கும்பிடுவேன். ஏதோ ஒரு விசேஷ நாள்னாக்கா பாயாசமோ ஏதோ ஒன்று பண்ணி சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம். எனக்கு மற்றவங்க மாதிரியெல்லாம் பண்ண தெரியாது. நான் நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன். நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன் படையல் போட்டேன் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அதெல்லாம் பண்ண தெரியாது. பண்ணுவேன், அது எங்கள் மாமனார் திதி அன்னைக்கு பண்ணுவோம். மற்றபடி நாங்கள் பண்ணுறது கிடையாது. இப்படி நான் எப்பயுமே சிம்பிளாக தான் பண்ணுவேன். அப்புறம் நவராத்திரிக்கு வந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப பக்தியாக இருப்பாங்க. இங்கே சாப்பிட மாட்டாங்க. பர்த்து சிப்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த உருளைக்கிழங்கு தான், உருளைக்கிழங்கு லேசாக வறுத்துக்குவாங்க. அந்த பர்த்துக்கு விரதத்துக்குன்னு ஒரு உப்பு இருக்குது. அந்த உப்பு போட்டு தான் அவங்க வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. வேறு எதையும் சேர்த்த மாட்டாங்க.
அப்புறம் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிட மாட்டாங்க. அதில் ஒரு உருளைக்கிழங்கு போட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டு ரொம்ப உப்பு போட்டு அப்படியே வணக்கி விட்டு சாப்பிட்டுக்குவாங்க, அவ்வளோதான். ரொம்ப பக்தியாக இருக்கவங்க காலையிலேருந்து எதுவும் சாப்பிட மாட்டாங்க. நைட்டு தான் ஒரு பழம் சாப்பிடுவோம். இந்த சீசனில் வந்து பழம் ரொம்ப விலையாக இருக்கும். இந்த ஒம்பது நாளைக்கு பூவும் சரி பழமும் சரி ரொம்ப விலையாக இருக்கும். அப்புறம் நேற்று பார்ட்டி போயிட்டு வந்ததுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நல்லா இருந்துச்சு பார்ட்டி எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு, கிராண்டாக இருந்துச்சு, பசங்க ட்ரெஸ்ஸும் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. பசங்களுக்கு வந்து நான் எப்பயுமே இந்த மாதிரி தான் வெளியே போனாக்கா போட்டுடுவேன். வீட்டில் இருந்தால் சிம்பிளாக இருப்பேன். நானும் சரி பசங்களும் சரி, அவங்க சேம் என்ன மாதிரி தான். ஏன்னா அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணுன்ட்டு. வெளியே போனால் கொஞ்சம் நீட்டாக போவோம், அவ்வளோதான். நான் தனியாக தான் போயிருந்தேன். இப்போ வேறு ஊருக்கு போயிருந்தோம் நாங்கள். ரொம்ப லாங் ட்ராவல் இது. பாப்பாங்களை கூட்டிகிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப க கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா டேக்ஸி தான் புக் பண்ணியிருந்தேன். அதுலேயே போயிட்டு திரும்ப வரும்போது டேக்ஸிலே வந்துட்டேன். ஏன்னா தனியாக தான் நான் போகிறேன். அவர் வரல. அவர் எப்பயுமே வரமாட்டார், எந்த பார்ட்டிக்குமே சரி வரமாட்டார். இப்போ இந்த ஈரோட்லேருந்து கோயம்புத்தூர் போகிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அப்படி தான் போயிட்டு வரணும். அந்த மாதிரி போயிட்டு வரணும் தான் இருந்துச்சு. அதனால் நான் டேக்ஸி புக் பண்ணி போயிட்டு வந்துட்டேன். இவர் கூப்பிட்டா வர மாட்டேன்ட்டார். இவருக்கு எங்கேயும் எங்கே யாரோட ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டாருங்க, நானே தான் போகணும். அதனால் நானே பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும். அவர் ரொம்ப லாங்காக இருக்குது. இங்கே பார்ட்டி வர நைட் நேரத்தில் தானே பண்ணுவாங்க. அதனால் அவர் ரொம்ப பயந்துக்கிறார். எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஒவ்வொரு டேக்ஸி அவங்கவுங்க ஃபேமிலி பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. இப்போ நான் பசங்களை கூட்டிகிட்டு தனியாக வரதுன்னா அவர் ரொம்ப பயப்படுவார். அதனால தான் வேண்டான்னு சொல்லுவாரே தவிர மற்றபடி போகக்கூடாதுனால அவர் சொல்லக்கூடாது, சொல்ல மாட்டார். பன்னெண்டு மணி ஆயிடுச்சு கிட்டத்தட்ட நாங்கள் வந்து சேர்றதுக்கு. அதனால் அவர் ரொம்ப பயந்துட்டார். ராத்திரி நேரம் அது வேறு ஊருக்கு போயிட்டு வர்றதுனாக்கா கொஞ்சம் பயம் தானே. ஏன்னா அவர் டியூட்டி போயிடுறாரு, வரமாட்டேங்கிறார், டைம் எனக்கு இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு இருந்தாலும் குழந்தைங்களுக்காக ஆசைக்காக கூட்டிகிட்டு போயிட்டு வந்தது. சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனது, அவ்வளோதான். என்ஜாய் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்படி தான் எங்கள் ஊரில் டெல்லியில் பார்ட்டி நடக்கும். கல்யாணம் சரி, ரிசப்ஷன் சரி, ப பர்த்டே பார்ட்டியாக இருந்தாலும் சரி சூப்பராக பண்ணுவாங்க. எல்லாமே நல்லாயிருக்கும். நானும் ஒவ்வொரு வீடியோஸ் உங்களுக்கு போட்டே தான் இருக்கேன். இந்திக்காரங்க மேரேஜ் ஃபங்க்ஷன் கூட உங்களுக்கு வீடியோஸில் அப்லோட் பண்ணிக்க. பார்க்க விருப்பம் இருக்கவங்க என் பழைய வீடியோஸ் போய் பாருங்கள். எல்லாம் அவங்களாம் நைட் நேரத்தில் தான் கல்யாணம் பண்ணுவாங்க. இங்கே நைட் நேரத்தில் தான் பார்ட்டி எல்லாமே நடக்கும். பகலில் நடக்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஓகே, சரி, இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.